இன்றைய ஸ்ரீ தாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான எளிமையான ஒரு தாந்திரிக ரீதியான பரிகாரம். இதை வந்து ஏன் இந்த வார்த்தையை நான் பரிகாரம்னு சொல்கிறேன்னா, பரிகாரம் என்பது வேற, வழிபாடுன்றது வேற. இந்த வழிபாடுக்கு வந்து எளிமையான மூலிகையை வச்சு நீங்கள் செய்யக்கூடிய இது பரிகாரம்ங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றி தரும் வேர், வெற்றி வேர். அப்போ அந்த வெற்றி வேரோட இதை வச்சுட்டு நீங்கள் பண்ணும் பொழுது இது வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இதோட சேர்த்து இந்த வெற்றி வேரோட சேர்த்து மனோரஞ்சித வேர் கிடைச்சாலோ, மனோரஞ்சித அதுக்குள்ள இது கிடைச்சாலோ, மூலிகை கிடைச்சாலோ, அது கொஞ்சம் விலை கூட சொல்லுவாங்க காப்பு கட்டி எடுக்கிறவங்க. ஸோ இதோட சேர்த்து இதை நான் இப்போ சொல்லக்கூடிய பிரயோகம், பிரயோகம்னா செய்யும் முறை பேர் சன்ஸ்கிரிட்டில் பிரயோகம்னு சொல்லுவாங்க. இப்போ பிரயோகம்னா செய்யும் முறை. அப்போ இதோட சேர்த்து இதை நீங்கள் வைத்து செஞ்சீங்கன்னா சீக்கிரமாக சில விஷயங்கள் நடக்குங்கிறது கணக்கு. இப்போ இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டிய நாள் என்னைக்கு நீங்கள் தொடங்கணும், இது எதுக்காக நம்ம செய்கிறோம், செல்வ வளம் கிடைக்கும். இப்போது இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ரொம்ப ரொம்ப வருஷமாக நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இருபது வருஷமாக கஷ்டப்படுறேன், இந்த தாந்திரிக ரீதியான விஷயங்கள் பண்ணிட்டா நான் அப்படியே மாறிடுமா? மாறாது. ஏன் நான் சொல்கிறேன்னா, ஜனனகால ஜாதகத்தில் இது நான் நாலு நாலரை வருஷமாக இதே தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஜனனகால ஜாதகத்தில் ரொம்ப மோசமான சுச்சுவேஷனாக இருந்ததுன்னா இதை நீங்கள் செய்யும் பொழுது ஒரு பத்து அடி அடிக்கிறதுக்கு பதிலாக ஒரு எட்டு அடி அடிக்கும். பட் அதுக்காக தான் நான் ஒவ்வொரு டைம் என்ன சொல்கிறேன்னா, ரொம்ப மோசமான சுச்சுவேஷன் இருந்ததுன்னா ஜோதிடத்தை ஜோதிட அளவில் சொல்லக்கூடிய நல்ல ஜோதிடர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, சரிங்களா? அப்படிங்கும் பொழுது அந்த ஜோதிடர்களை போய் ஜோதிட அளவில் போய் தெரிஞ்சுட்டு என்ன எதனால இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு ஒரு கன்சல்டேஷன் லெவலில் நினச்சிட்டு, ஏன் நான் அந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா, சுவாமிக்கு அடுத்த இடத்தில் நம்மளுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்தி இது ஒரு பிரம்மாஸ்திரம் மாதிரிங்க. நான் எது ஏன் அப்படி சொல்கிறேன்னு நினைக்கிறேங்க, ஜோதிட கலைங்கிறது ஒரு சாதாரணமாக வரக்கூடிய நபர்களுக்கும் சில பேருக்கு நம்ம சொல்லி சில விஷயங்கள்லாம் பண்ணும் பொழுது அவங்க வாழ்க்கை மாறுது. அதுக்கு காரணம் வந்து நவகிரக அரசர்களே. அதே மாதிரி மிகப்பெரிய பாதிப்புலேருந்து காப்பாற்றப்படுறதுக்கான காரணமும் என்னென்னா, அந்த சூட்சம நிலையை அவங்க கற்றுக்கும் போது இல்லைங்கன்னா நான் பெரிய லெவலில் பாதிச்சிருக்குங்க, எங்கள் வாழ்க்கையே டிசாஸ்ட்ரஸாக இருக்குங்க, தேங்க்யூன்னு சொல்லிட்டு போகிறது எத்தனையோ பேர் உண்டு. இதுக்காக நீங்கள் என்கிட்ட வாங்கன்னு நான் தயவு செஞ்சு நான் என்றைக்குமே நான் கூப்பிட்றதும் கிடையாது. பட் நான் இதுக்கு எதுக்கு ஹம்புலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இந்த ஜோதிடத்தில் இத்தனை கோடிக்கு நீங்கள் போட்டு இவ்வளோ கோடிக்கு நீங்கள் பரிகாரம் செய்யணும் அப்படியெல்லாம் இல்லைங்க. அப்படிங்கும் பொழுது நீங்கள் இதை என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஜோதிடத்தை ஜோதிட அளவில் நீங்கள் பார்த்துன்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளையும் செஞ்சுட்டு இந்த தாந்திரிக பரிகாரத்தையும் செய்யும் பொழுது இன்னும் நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க, அவ்வளோதான். இதில் நம்ம மூலமாக ஜெயித்தவங்களும் தாராளமாக இதில் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தா ரெகுலராக பார்க்குறதுனால கமெண்ட் பாக்ஸில் பதிவிடம் செய்யலாம். இதே மாதிரி இப்போ இதை நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு, ஒருவேளை ரொம்ப கஷ்டப்படக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வார்த்தையை சொன்னேன். ஒருவேளை நான் நார்மலாகவே நல்லா இருக்கேங்க, எனக்கு நல்லபடியாக இருந்தால் போதும்னு சொல்கிறவங்க இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சுக்கோங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், இந்த பக்கம் இருக்கக்கூடியதில் வெற்றி வேரை எடுத்துக்கிறது. நீங்கள் எல்லா இதை விட்டுட்டு இப்போ நீங்கள் இதை நான் சொல்கிறது என்னென்னா, வெற்றி வேர் கிடச்சிதுன்னா வெற்றி வேர் எடுத்து உங்கள் ஆற்றுல நட்டுருங்க. நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, எத்தனையோ தேவையில்லாத செடிகள்லாம் நட்டு நட்டு வைக்கிறோம் பாருங்கள், இது வச்சா அது மாறும், அது வச்சா அது மாறும்ன்ற மாதிரி. உண்மையான மூலிகைகள் யார் ஒருத்தர் வீட்டில் வெற்றி வேர் வச்சு வைக்கிறாங்களோ, நான் போன தடவையே பிரண்டையை பற்றி சொல்லியிருந்தேன். அதே போல் அந்த வெற்றி வேரை எடுத்து வீட்டில் நட்டும் பொழுது வெற்றி தரும் வேர் வெற்றி வேர், சரிங்களா? அப்படிங்கும் பொழுது இது பல பேர் சூட்சமங்கள் தெரிஞ்சவங்க வீட்டில் நட்டி வைப்பாங்க. அது இருந்ததுனாலும் நட்டி வைங்க. அப்படி நான் வைக்கலை அப்படின்னு சொன்னால் புதுசாக வைக்கிறவங்க வைங்க. இது இல்லாமல் வெற்றி வேரே கிடைக்கும். சில இடத்துல போனீங்கன்னா வெற்றி வேரே கிடைக்கும். அந்த தோட்டங்களில் போய் கேட்டிங்கன்னா அதை என்ன பண்ணணும்னா வேறறாமல் எடுக்கலாம். அந்த வேறறாமல் எடுக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, பஞ்சமி திதிகளில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சோண்டு நீர் விட்டு வலது கையால் எடுக்கும் பொழுது சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும் சொல்லி எடுத்துட்டு ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவம் சொல்லும். இது ஏன்? மூலிகைகளுக்கு சாபங்கள் உண்டு, சித்தர்கள் சொன்ன சாபங்கள் உண்டு. இந்த சாபங்கள்னால உங்களுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்றதுனால சிவம் காக்கும் சிவம் வெல்லும் சொன்னால் அந்த சிவம் காக்கும் சிவம், சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் என்னை காப்பாற்றணும், சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் என்னை ஜெயிக்க வைக்கணும், இதனால் வரக்கூடிய மூலிகை சாபங்கள் எனக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடுக்கிறதா. இதில் எத்தனையோ மந்திரங்கள் இருக்குது, எளியவர்களுக்கும் புரியிற மாதிரி இந்த மந்திரத்தை சொல்கிறோம். ஸோ இதை எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் காய வச்சிடணும். நிழலில் காய வைக்கணும், வெயிலில் வைக்கக்கூடாது. இதை உலர்த்தி வச்சதுக்கு அப்புறமா அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு மனோரஞ்சித வேர் கிடைச்சாலோ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுனாலும் தாராளமாக அதை எடுத்து வச்சுட்டு இதை என்ன பண்ணுங்கன்னா ஒரு சட்டி மாதிரி போட்டு அந்த அதை வந்து நீங்கள் காப்பரில் எடுத்து சட்டி வச்சுக்கோங்க. அதுலேயே சின்ன சின்ன குண்டங்கள் இருக்கும், இதை தூக்கி போடணும். உடனே சில பேர் உங்களை குழப்புவாங்க, நீங்கள் இதை படிச்சிருக்கீங்களா, படிக்காமல் நீங்கள் குண்டத்தில் உட்காரலாமா இப்படிலாம் சொல்லி உங்களை மிரட்டுவாங்க. அதெல்லாம் கிடையாது. சுவாமிக்கு மதமோ நம்ம இனமோ எதுவுமே கிடையாது. சுவாமிக்கு அன்பு மட்டுமே. அதை நீங்கள் ஆழமாக புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும் பொழுது இதை எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த வேரெல்லாம் எடுத்து பொடிச்சு அதில் போட்டுட்டு இப்போ நீங்கள் அந்த பச்சை கற்பூரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதை பொருத்துங்க. இதை பொருத்தும் பொழுது மனதார நீங்கள் யாரை நினச்சிக்கணும் அப்படின்னா சிவபார்வதியை மனசார நினச்சிக்கணும். அதே மாதிரி ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் ஸ்ரீவசிய சிவாய வசிய ஸ்வாஹா, ஓம் ஸ்ரீவசிய சிவாய வசிய ஸ்வாஹா, ஓம் ஸ்ரீவசிய சிவாய வசிய ஸ்வாஹான்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இந்த அக்னியை அப்படியே பார்க்கணும். கண்ணை முடிக்கக்கூடாது டபக்குன்னு. அப்படிங்கும்போது இதை சொல்லுங்கள். இது என்னடா ஸ்ரீவசியன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நினச்சக்கூடாது. வசியம் என்பது அன்புன்னு புரிஞ்சுக்கணும், ஸ்ரீன்னு சொல்கிறது மகாலட்சுமிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த பூஜையை செய்யும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஐஸ்வர்யேஸ்வரரோட திருவுருவப்படத்தையும் வச்சுக்கணும். ஏன்னா மகாலட்சுமிக்கே பணத்தை கொடுத்தது யார் அப்படின்னா குபேரருக்கும் மகா மகாலட்சுமி கொடுத்ததே ஐஸ்வர்யேஸ்வரரான சிவஸ்வரூபம் தான். அதனால் அந்த பூஜையில் அதையும் வச்சுட்டு இந்த அக்னியை வச்சுட்டு இதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு நெய் எடுத்து வச்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு காராம்பசு நெய் வேணும்னா நம்மகிட்ட வாங்கிக்கலாம். அதை நீங்கள் ஒரு சொட்டு நெய்யோ இல்லை கொஞ்சம் நெய் எடுத்துகிட்டு இந்த பொடி மாதிரி ஆயிரும். இதை எடுத்து நல்லா இந்த பௌத்திர விரலால் நல்லா தேய்ச்சி வரும்போது மை மாதிரி அதை வந்துடும். அப்போது இதை நீங்கள் எடுத்து என்ன பண்ணுங்கன்னா வெள்ளிச்சி முள்ளை எடுத்து போட்டுருங்க. இதை நீங்கள் வெளியே போகும்பொழுதுனா இந்த புருவத்துக்கு நடுவில் வைக்கணும். சில பேர்லாம் இந்த இடத்துல பட்டை போடுற மாதிரிலாம் போடுவாங்க, அப்படிலாம் போடக்கூடாதுங்க. இந்த ரெண்டு புருவத்துக்கு நடுவில் வச்சுட்டு மேலே கூட நீங்கள் குங்குமம் வச்சுக்கலாம். இதை நீங்கள் வைக்கும் போது என்ன செய்யணும்னா ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம் சொல்லிட்டு ஓம் ஸ்ரீ வசிய சிவாய வசிய ஸ்வாஹா, ஓம் ஸ்ரீ வசிய சிவாய வசிய ஸ்வாஹான்னு சொல்லி வச்சுட்டு நீங்கள் போகும்பொழுது இது உங்களுக்கு லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். சரி, வீட்டில் ரீதியாக ரொம்ப பிரச்சனையாக இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கதவுகள் இருந்ததுன்னா தொடச்சிட்டு லைட்டாக அதை அதை வச்சுட்டு வச்சுட்டு வாங்க. இதை நீங்கள் தீர தீர வைக்கணும். எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் நான் அதை மந்திரிக்கிறேன், அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு வீட்டில் இல்லாதவங்களுக்கு கொண்டு போய் வைக்கிறேன்னு வச்சிங்கன்னா இது பலிக்காமல் போயிடுங்கிறத இதை நீங்கள் அன்பாக புரிஞ்சுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு காப்பு கட்டின வெற்றி வேர், அதே மாதிரி உங்களுக்கு காப்பு கட்டின மனோரஞ்சித வேர் வேணும்னா இதுக்கெல்லாம் நான் கட்டணம் வாங்கி தான் அன்பர்களை நான் கொடுப்பேன். ஏன்னா இதில் ரொம்ப மெனக்கிட்டு தான் நம்ம சில விஷயங்கள் பண்ணுறோம். அதுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதுக்கான கட்டணங்கள் நீங்கள் கொடுக்கும் பொழுது நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை இதே இதே மாதிரி உங்களுக்கு அந்த அஞ்சனமும் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாலும் நீங்கள் தாராளமாக எங்கள்கிட்ட வாங்கிக்கலாம். அதுக்கான கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் காராம்பசு நெய் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி அந்த தாந்திரிக ரீதியான பஸ்பம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். ஐஸ்வர்யேஸ்வரரோட திருவுருவப்படம் இலவசமாக வேணும்னு கேட்குறவங்க eight double one zero nine double three triple zero பின்னாடி இருக்கிற நம்பருக்கு மட்டும் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா தாராளமாக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வைப்போம். இது எத்தனை வருஷம் கழித்து நீங்கள் கேட்டாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஐஸ்வர்யேஸ்வரர் திருவுருவப்படம்னு மட்டும் கேளுங்க, கால் பண்ண வேண்டாம். அது நீங்கள் கேட்டிங்கனாலும் பண்ணிக்கலாம். இதோடு சேர்த்து பானலிங்கம் வச்சு நீங்கள் பூஜை பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதுவும் நம்ம இலவசமாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்களா இருந்தால் திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேராக வந்து வாங்கிக்கலாம். இல்லை போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. அதே மாதிரி இந்த பூஜைகள் செய்யும் பொழுது நம்ம எப்பயுமே செய்கிற மெத்தடு தான். ஃபஸ்ட்டு விநாயகரை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். அதுக்கப்புறம் காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் நம்ம குலசாமியை விடக்கூடாதுங்க. குலசாமியை மனசார வழிபட்டுக்கணும். அதுக்கப்புறமா உங்கள் ஜாதகத்தில் உள்ள இஷ்ட தேவதாவை வழிபட்டுண்டு தான் இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணணுங்கிறதையும் இந்த நேரத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்து நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.